புனித மகதலா மரியா பைபிளில் சொல்லக்கூடிய தலை சிறந்த புனிதர்களில், திருத்தூதர்களை தவிர்த்து சொல்லக்கூடிய தலை சிறந்த புனிதர்களில் முதன்மையானவராக கருதப்படுபவர் புனித மகதலா நாட்டு மரியா. ஏன் தெரியுமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த செய்தியை அவர் மட்டுமே முதலில் அறிந்து கொண்டார். கடவுள் அவருக்கு மட்டுமே முதலில் அந்த நற்செய்தியை அறிவிக்க திருவுளம் கொண்டார். ஆகவேதான் மகதலா நாட்டு மரியா மிகுந்த பெரும் வாஞ்சையோடு கடவுளால் நமக்கு அறிமுகம் செய்து வைக்கப்படுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் அவரை பற்றி நாம் என்ன தியானிக்கப் போகிறோம் தெரியுமா? தேடியதும் கண்டதும். இன்றைய நற்செய்திக்கு சென்று பார்க்கும் பொழுது மகதலா நாட்டு மரியா ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கல்லறையில் புதைத்து விட்ட பிற்பாடு அவர் கல்லறைக்கு சென்று பார்க்கின்றார். அங்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடல் இல்லை. ஆனால் அந்த உடல் இல்லாத சூழ்நிலையில் அவர் என்ன செய்கின்றார்? தேடுகின்றார். அந்த உடலை தான் தேடுகின்றார். தேடி தேடி அலைகின்றார். அவர் எந்த அளவுக்கு தேடினார் என்று கேட்டால், நாமெல்லாம் ஏதாவது ஒரு பொருள் தொலைந்து விட்டால் புனித அந்தோனியாரிடம் வேண்டுதல் வைத்து, அந்தோனியாரே இந்த பொருளை தேடி கண்டுபிடித்துக் கொடும் என்று கேட்போம் அல்லவா? அதே போன்று அவர் யாரிடம் ஆண்டவரது உடலை கேட்டார் தெரியுமா? ஆண்டவராகிய உயிர்த்த இயேசுவிடமே சென்று, நீர் அவரது உடலை எடுத்துக்கொண்டு போயிருந்தால் எனக்கு தாரும் என்று தேடச் சொல்லி அவரையே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தேடும் அளவிற்கு தேடுகிறார், தேடுகிறார், தேடிக்கொண்டே இருக்கிறார். கண்டுபிடித்தாரா என்று கேட்டால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் அவர் கண்டுபிடித்தார். எதை கண்டுபிடித்தார் தெரியுமா? இயேசுவின் உடலை கண்டுபிடிக்கவில்லை, மாறாக உயிர்த்த இயேசுவையே கண்டுபிடித்தார் என்பதுதான் சுவாரஸ்யமான செய்தி. அன்பார்ந்தவர்களே, இங்குதான் நாம் ஒரு ஆன்மீகத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மகதலா மரியா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொடர்புடைய சிலவற்றை தேடிக்கொண்டிருந்தார். அது ஓரளவிற்கு சற்றே குறைவான ஒரு தேடுதலாக இருந்தது. ஆனாலும் தேடுதலை நிறுத்தினாரா என்று கேட்டால் இல்லை. அந்த தேடுதலுக்கு பலனாக கடவுள் எதை கொடுத்தார்? மிக உயர்ந்த ஒரு பரிசை கொடுத்தார். அதுதான் உயிர்த்த ஆண்டவரின் உண்மையான உருவம். அதை கண்ட பிற்பாடு அவர் மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அப்படியே வாரி அணைத்து கொண்டார் என்பதை நற்செய்தி நமக்கு எடுத்து கூறுகின்றது. நமது வாழ்க்கையிலும் கூட நாம் எல்லாம் சில நேரங்களில் தேடுகின்றோம். தேடிவிட்டு இது எனக்கு கிடைக்காது என்று சில நேரங்களில் விட்டு விடுவோம். ஆனால் தொடர் முயற்சியாக நல்லதை தொடர்ந்து தேடிக்கொண்டே இருந்தோம் என்று கேட்டால் நிச்சயமாக கடவுள் நமக்கு அதை கண்டடைவதற்கான வழியையாவது காட்டுவார். அவர் அதை காட்டாவிட்டாலும் கூட இந்த வழியை பின்பற்றி சென்றால் நிச்சயமாக நீ ஒரு காலகட்டத்தில் இதை கண்டுபிடிப்பாய் என்றுதான் மகதலா நாட்டு மரியாள் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று உயர் உணர்த்துகின்றார். உணர்ந்து பார்த்தவர்களாய் நாமும் நல்லதை தேடுவோம். நிச்சயமாக அந்த நல்லதை கண்டுபிடிப்பதற்கு கடவுள் உதவி செய்தார், உதவி செய்வார். அப்படி இல்லை என்றால் அந்த வழியையாவது நமக்கு காட்டி தேடுவதற்கு உதவி செய்வார்.